kongu சொந்தங்களுக்கு வணக்கம். இன்று டிசம்பர் இருபத்தி ஒன்பது அனைத்து kongu vellala கவுண்டர்களும் மாபெரும் தலைவரை போற்ற வேண்டிய தினம். அமரர் ஐயா கோவை செழியனார் அவர்களின் பிறந்த தினம். kongu vellala கவுண்டர்கள் சங்கம் ஐயா கோவை செழியனார் அவர்களுக்கு சிரம் தாழ்ந்து புகழஞ்சலி செலுத்துகிறது. ஐயா அவர்கள் kongu சமுதாய மக்களுக்காக செய்த சில சாதனைகள்: kongu மண்டலத்தின் பூர்வ குடிகளான மேலும் பெரும்பான்மையாக வசிக்கும் kongu சமுதாய மக்களை முற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் இருந்து பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஐந்தாம் ஆண்டு போராடி இணைத்து இன்று பாமர kongu வேளாள கவுண்டனும் பயனடையும் வகையில் இடஒதுக்கீட்டை பெற்றுத்தந்த மாமனிதர் ஐயா கோவை செழியனார் அவர்கள். அதேபோல் மாவீரர் ஐயா தீரன் சின்னமலை கவுண்டர் அவர்கள் எப்படி kongu சமுதாய மக்களுக்கு வீரத்தையும் போராடும் குணத்தையும் விதைத்து சென்றாரோ, ஐயா கோவை செழியனார் அவர்கள் ஒற்றுமையான சமுதாயத்தால் தான் நம் பாதுகாப்பையும் உரிமைகளையும் உறுதி செய்ய முடியும் என்ற எண்ணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு kongu vellala கவுண்டர்கள் பேரவை என்ற ஜாதிய அமைப்பை உருவாக்கி.